Hi hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில டிப்ஸ் வகைகள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னடா குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னு நினைக்காதீங்க, அதுக்குண்டான டிப்ஸ் எல்லாமும் சொல்லியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து உடம்பு ஆரோக்கியத்துக்கு இதெல்லாம் பண்ணால் நல்லது அப்படின்ற தகவலும் ஒன்று ரெண்டு இருக்குது. அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். நம்மளோட சேனலை இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிங்கன்னா தான் நம்மளோட சேனலில் போடுற வீடியோ உடனே உடனே தெரிய வரும். குறிப்புகளாயிரம் அதில் சில உங்களுடன். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துடலாம். நெல்லிக்காய் வாங்கிட்டு இருந்தேங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து இந்த டிப்ஸை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை நானும் பயன்படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு பயன்படுத்தினேன். நெல்லிக்காயில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்களாம். இதை வந்து குழந்தைங்களும் நம்மளும் எடுக்கிறது ரொம்ப ரேர் தான். அதுலேயும் முக்கியமாக குழந்தைங்க எடுக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் பீசஸ் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில் கொடுத்து விடுவீங்க இல்லைங்களா ஸ்கூலுக்கு, அந்த தண்ணியில் போட்டுற சொல்கிறாங்க. நான் அந்த மாதிரி தான் ஒரு வாரமாக பசங்களுக்கு கொடுத்தேன். ஸோ தண்ணி வந்து என் பையன் குடிக்கவே மாட்டான். அதனால் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிட்டு கீழே வரைக்கும் போய் அந்த நெல்லிக்காவை எடுத்து சாப்பிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தேன். ஸோ அதனால் தண்ணியும் ஃபுல்லாக காலி ஆகிடுது. கூடவே பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காவையும் எடுத்து சாப்பிட்டு வந்துடுறாங்க. தண்ணியும் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் பசங்களுக்கும். அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். சாம்பார் மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்திருந்தேங்க. இந்த குழம்பு மிளகாத்தூளில் லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், ஒரு பொருள் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் சுவை அதிகமாகவே இருக்குன்னுட்டு. அது என்னென்னா கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரகத்தை வந்து நம்ம ரெகுலராக எடுத்துக்கிறது இல்லை. அதனால் என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இந்த சாம்பார் பொடியிலே கொஞ்சம் போட்டு அரைச்சிக்குங்க. அது மட்டும் இல்லாத இதில் வந்து சீக்கிரம் இந்த மாதிரி அரைச்சி வைக்கும் போது பார்த்திங்கன்னா என் எங்களோட இருக்க கிளைமேட்டில் வந்து சில்னஸ்க்கு சீக்கிரமாக வண்டு வச்சிடும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டு வைக்காத இருக்கிறதுக்கு இந்த மிளகாத்தூளில் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஸோ இதில் வந்து வண்டு வராத தவிர்க்கிறதுக்கு இந்த டிப்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, மிளகாத்தூள் அரைச்சிட்டு வந்த உடனேவே அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிடாதீங்க. அது ஹீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ கொஞ்சம் நேரம் திறந்து வைங்க. அது சில்லுன்னு ஆயிட்ட பிறகு அதுக்கப்புறமா இந்த சால்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் எந்த ஸ்மால் கண்டெய்னரில் எதுலையாவது ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். போண்டா தாங்க குயிக்காக எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இது உளுந்தோ இல்லை கடலமாவோ கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிறத வச்சே தான் நம்ம ஈஸியான போண்டா வித்தியாசமாக எப்படி செய்கிறோம்னு பார்த்தலாம். இது இட்லி மாவு எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு மூணு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ரவை ஆட் பண்ணிவிட்டு கூடவே பார்த்திங்கன்னா அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஒரு ரெண்டு கரண்டி அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தெரியும் அது திக்கான பதம் எப்படி வருதுன்னு தெரியும். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வந்து மிளகா ஆட் பண்ணிக்கலாம், இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு பத்து மிளகா அளவுக்கு ஆட் ஆயிருக்கு. ஜீரகமும் ஆட் பண்ணி இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு இதை வந்து அந்த மாவுலேயே ஆட் பண்ணிடலாம். பொடியாக நறுக்குன கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் இது எல்லாத்தையுமே இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். இந்த போண்டா பார்த்திங்கன்னா வித்தியாசமாக செம்மையாக இருக்குங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ப சோடா கொஞ்சோண்டு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கடாயில் எண்ணெய் வச்சு எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு பொரித்து எடுத்திங்கன்னா சூப்பரான போண்டா, கிறிஸ்பியான போண்டா தயாராகிடுங்க. இது வெறும் வந்து இட்லி மாவுக்கு அரைப்போம் இல்லைங்களா, இட்லி தோசை மாவுக்கு, அதில் தாங்க இந்த போண்டா செய்கிறோம். செமையாக இருக்கும். இதுக்கு வந்து உளுந்து அரைக்கணுமோ இல்லை கடலப்பருப்பு கடல மாவு வேணும் அப்படின்றதுலாம் இல்லை. யாராவது வந்து கெஸ்ட்டு வந்துட்டால் சட்டுன்னு இந்த போண்டாவை நீங்கள் ட்ரை பண்ணி அசத்துங்க. கண்டிப்பாக செஞ்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு சடனாக செய்யக்கூடிய போண்டா வகைகள் ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு அதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்துடலாம். இது என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? எங்கள் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேங்க. அவங்க வீட்டில் இது எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது என்னத்துக்கு அப்படின்னு கேட்டால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபீவர், ஜலதோஷம் இந்த மாதிரிலாம் வராதுன்னு சொன்னாங்க. இது என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா தும்பப்பூ, தும்பை இலை, இஞ்சி, ஒரே ஒரு பல் பூண்டு, அப்புறம் ஜீரகம், மிளகு, அப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள், ஒரே ஒரு லவங்கம், இது தாங்க ஆட் பண்ணுறாங்க. ஸோ இது கூட வந்து இந்த இலைகள் எல்லாமும் ஆட் பண்ணாங்க. இது என்னென்ன இலைன்னு பாருங்கள். வேப்பிலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி, அப்புறம் கற்பூரவல்லி, இன்னும் பார்த்திங்கன்னா இன்னொன்று ஏதோ வந்து அந்த தும்போ இலை, அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா இதை வந்து குட்டி இந்த உரல்லே வச்சு நல்லா நசுக்குனாங்க. ஸோ இது நல்லா பேஸ்ட்டாக இந்த மாதிரி ஆயிடுச்சு. வேறு எதுலேயும் மிக்சிலாம் அரைக்கல. இதை வந்து சும்மா சின்ன சின்ன உருண்டையாக ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்தாங்க. இது வந்து வாரத்தில் ஒரு நாள் எடுத்தாலே போதுங்களாம். வயிறு வலி இருக்காது, அப்புறம் பார்த்திங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்களாம், ஃபீவர் வராது, ஜலதோஷம் பிடிக்காது அப்படின்ட்டுலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி துளியோண்டு தாங்க வெறும் வயிற்றுல எடுத்துட்டாலே நம்மளுக்கு அவ்வளோ நன்மைகள் இதில் இருக்குங்களாம். ஸோ கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. இந்த நாக்குப்பூச்சி அப்படின்ட்டு என்னென்னவோ சொல்லுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் கூட வராது அப்படின்ட்டு கேள்விப்பட்டேன். இதில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். எப்பயுமே ஒரே டைப் பாயாசம் வைக்கிறத விட சேமியாவோ அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பைத்தம்பருப்பு பாயாசம் இந்த மாதிரி வைப்பீங்க இல்லைங்களா. இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி ஒரு பாயாசமை ட்ரை பண்ணி பாருங்கள். யாராவது கெஸ்ட் வந்துட்டால் கூட இந்த பாயாசத்தை வச்சு கொடுத்து பாருங்கள். கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணால் நல்லா தானங்க இருக்கும். ட்ரை பண்ணிடலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அது கூட ரவை இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து சாதா ரவை இல்லைங்க, கோதுமை ரவை இருக்கும் இல்லைங்களா, அந்த ரவையை ஒரு கப் அளவுக்கு ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம இதை வச்சு உப்புமா மட்டும்தான் கலருவோம். அப்படி இல்லைன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பொங்கல் மாதிரி கிச்சடி மாதிரி கலருவோம். இதையே ஸ்வீட் செஞ்சு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குதுங்க. இப்போ இந்த வறுக்கும் போதே ரவை வறுக்கும் போதே பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை போட்டுக்குங்க. கூடயே பார்த்திங்கன்னா ரெண்டு லவங்கம் போட்டு வறுத்துக்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க வறுத்துட்டு நீங்கள் இதை செய்யும் போது. ஸோ இதை எல்லாமே இந்த ஒரு ஸ்பூன் எண் நெய் விட்டோம் இல்லைங்களா, அதுலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரவை நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி சலசலன்னு கொதிக்கிற தண்ணியில் நம்ம இந்த ரவையை போட்டு நம்ம இது இப்போ நல்லா கலரி விடலாம்.
நீங்கள் வந்து சட்டுன்னு போட்டு நல்லா கலரிடுங்க, இல்லைனா வந்து அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரவை ஃபுல்லாக அந்த தண்ணியை உறிஞ்சிடும். அதுக்கப்புறமா தேங்காய் பால் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாவே இருக்கும். அப்படி இல்லைன்னா பசும்பால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு நல்லா காய்ச்சி காய்ச்சின பால் தாங்க ஆட் பண்ணுறேன். நல்லா திக்காக இருக்க பால். எந்த ஒரு ஸ்வீட்டுக்கும் நான் வந்து கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுற பழக்கம் உண்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தாங்க ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணல. உங்கள்கிட்ட இது இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து இன்னும் நல்லாவே திக்காகிடுங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் திக்காக சாப்பிட்றவங்களா இருந்தால் பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா ஃபைனலாகவும் நம்ம வந்து இதில் கொஞ்சம் பாலை ஆட் பண்ணணும். ஸோ நான் இன்னும் கொஞ்சம் பால் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா வேக ஆரம்பிச்சிடுச்சு. இது கொஞ்சம் வேக்காடு வறுத்துட்டு செய்யும்போது சீக்கிரமாகவே கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ இதில் என்னென்ன ட்ரை ஃப்ரூட்ஸ் வேணுமோ அது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் இலக்கா வேணும்னாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாலோ இல்லை தண்ணியோ ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் நம்ம வந்து அப்பயே சாப்பிடும்போது பரவாயில்ல, இன்னும் டைம் விட்டிங்கன்னா நல்லா இறுகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கேசரி மாதிரி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிடும். ஸோ சூப்பரான ரவை பாயாசம், அதுவும் கோதுமை ரவை பாயாசம் தயாராயாச்சுங்க. சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த குறிப்பு பார்த்துடலாம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் வந்து சடனாக நம்ம எங்கேயாவது போயிட்டு வந்தோம்னா வைப்போம். ஒரு சிலர் குக்கரில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஊற வச்சுட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா மூணு விசில் விடும்போது ரெண்டு விசில் விடலாம். அப்படி இல்லையா கேஸும் சேவ் ஆகுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு அளவுக்கு மிச்சமாக வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். ஊற வச்சு செய்யும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும், அப்புறம் கேஸும் வந்து மிச்சப்படுத்தலாம். அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாத குக்கரில் சாதம் வைக்கும் போது அது கூடயே கொஞ்சமாக பருப்பும் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவும் ரொம்பவே யூஸ் ஆகும். குழந்தைங்க இருக்காங்கன்னா அதிலே ஒரு கேரட் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்த இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தாங்க நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே நம்மளோட சேனலில் ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணியிருக்கேங்க. Kitchen tips, cleaning tips, best out of waste, craft அப்படின்ட்டு நிறைய விதமான டிப்ஸ் வகைகளும் குக்கிங்கும் போட்டிருக்கேன். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். டைம் இருக்க போது போய் விசிட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.